அது ஒரு அழகான இரவு பொழுது. மலையடிவாரத்தில் நீரோடையும் அந்த நீரோடைய சுற்றின நிறைய பச்சை பசேல்னு புல்களும் அதை சுற்றி நிறைய அடர்ந்த மரங்களும் உள்ள ஒரு ரம்மியமான இரவு பொழுது. அங்கே உள்ள ஒரு மரத்தில் தான் மீனாக்குருவி கூடு கட்டி தன் முட்டையோட வாழ்ந்து வருது. அன்னைக்கு கடும் புயல் வீசுனதுனால அந்த முட்டை கீழே விழுந்து உடஞ்சிடுது.
கடவுளே, என் முட்டையை நீ இப்படி வாங்கிக்கிட்டியே. நான் அந்த முட்டையில எவ்வளோ ஆசை வச்சிருந்தேன். ஐயோ, என் முட்டைக்கு நான் இப்போ என்ன செய்வேன்?
இப்படின்னு அழுதுகிட்டே மீனாக்குருவி புலம்பிக்கிட்டே தூங்கிடுது. அந்த இரவு பொழுதும் இப்படியே கழிஞ்சு அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிடுச்சு. காலை பொழுது விடிஞ்ச உடனே மீனாக்குருவி வேக வேகமாக பக்கத்தில் இருக்கிற நீரோடைக்கு தண்ணி குடிக்கிறதுக்காக பறந்து போகுது. மீனாக்குருவி அங்கே போய் தன் வயிறு நிறைய தேவையான தண்ணீரை குடிச்சிக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக தனக்கு தேவையான தண்ணீரை குடிச்சிக்கிட்டு இருக்கும்போது அங்கே இருந்து ஒரு முட்டை தண்ணியில் அடிச்சிட்டு வர்றதை பார்க்குது. உடனே அந்த முட்டையை தன்னோட வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துடுது. யாருக்கும் தெரியாமல் அந்த முட்டையை தன் முட்டையாகவே நினச்சி ரொம்ப சந்தோஷமாக பாதுகாத்து வருது.
இந்த முட்டையை நான் ரொம்ப கவனமாக பார்த்துக்கிடுவேன். என்னோட முட்டையை தவற விட்ட மாதிரி நான் இந்த முட்டையவும் விட்டுட மாட்டேன். இது எனக்கு கடவுள் கொடுத்த பரிசு.
இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே மீனாக்குருவி தூங்கிடுது. அன்றைய இரவு பொழுதும் இந்த மாதிரி போயிடுச்சு. அடுத்த நாள் காலையில் பொழுது விடிய ஆரம்பிச்சிருச்சு. அப்போதான் அங்கே இருந்து ஒரு காகம் ஒன்று மீனாக்குருவியை தேடி பறந்து வருது. அந்த காகத்தோட பேர் காலு காகம். காலு காகம் மீனாக்குருவியை வீட்டை தேடி பறந்து வந்துருச்சு.
மீனா மீனா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நேற்று அடித்த புயல் காத்துல என்னோட முட்டை கூட்டுல இருந்து தவறி விழுந்துடுச்சு மீனா. அந்த முட்டையை இப்போ காணலை. நான் எங்கன்னு போய் நான் தேடுறது? இப்படி கடவுள் என் முட்டையை அநியாயமா என்கிட்ட இருந்து பறிச்சுக்கிட்டாரு. எனக்குன்னு இருந்தது அந்த ஒரு முட்டை தானே. இப்போ நான் என்ன செய்யறது மீனா?
இந்த மாதிரி காலுக்காகம் மீனா குருவிக்கிட்ட ரொம்பவே சோகமாக புலம்பி அழுதுகிட்டு இருந்துச்சு. இதை கேட்ட மீனா குருவி,
கடவுளே, உனக்கு ஏன் இந்த நிலைமை காலு? நீ அழுகிறத பார்த்தா எனக்கே பாவமா இருக்கு. உன் முட்டை சீக்கிரமாவே கிடைச்சிரும். நீ நம்பிக்கையை விட்டுறாத. கடவுள் நல்லவங்களை அவ்வளோ சீக்கிரம் கைவிட மாட்டாரு. சோதனைகள் தான் வரும். நீ கவலைப்படாத. உனக்கு உன்னோட முட்டையை தேடுறதுக்கு நான் உதவி பண்றேன். நீ நம்பிக்கையோட இரு. உன்னோட முட்டை சீக்கிரம் கிடைச்சிடும். நீ எதுக்கும் அழுகாத. நீ அழுகிறத பார்த்தா எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு காலு.
இந்த மாதிரி காலுக்காகத்துக்கு மீனா குருவி ஆறுதல் சொல்லிக்கிட்டே இருந்துச்சு.
சரி காலு, இப்போ வா, நம்ம ரெண்டு பேரும் போய் எங்கேயாச்சும் உன்னோட முட்டை இருக்குதான்னு தேடி பார்த்துக்கிட்டு வரலாம்
அப்படின்னு சொல்லிட்டு மீனா குருவியும் காலுக்காகமும் காலுக்காகத்தோட முட்டையை தேடி ரொம்ப வேகமாக பறந்து போய்கிட்டு இருக்கிறாங்க.
மீனா, உன்னோட உதவிக்கு நன்றி. ஆனாலும் என்னோட முட்டை கிடைக்கல. இருந்தாலும் எனக்கு ஆறுதலா நீயாச்சும் இருக்கியே.
சரி காலு, சீக்கிரமா உன்னோட முட்டை கிடைச்சிரும். நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
சரி மீனா, உன்னோட வார்த்தைகளை நான் நம்புறேன். என்னோட முட்டை கிடைச்சிடும். ஆனா அதை பாதுகாப்பா வைக்கிறதுக்கு எனக்கு இப்போ கூடு வேணும்ல. வா, நம்ம போய் காட்டுல போய் விறகு எடுத்துட்டு வந்து தேவையான கூடை செஞ்சுக்கிடலாம்.
இப்படி சொல்லிட்டு மீனா குருவியும் காலுக்காகமும் விறகுகளை தேடி காட்டுக்கு பறந்து போகிறாங்க. திரும்பி வரும்போது அவங்கவுங்க கூட செய்ய தேவையான அளவு விறகுகளை ரெண்டு பேருமே எடுத்துக்கிட்டு ரொம்ப வேகமாக தன்னோட இருப்பிடத்தை தேடி வர்றாங்க. இப்படியே ரொம்ப நாட்கள் போனது. மீனா குருவியும் தன்னோட விறகுகளை வச்சு தனக்கு தேவையான அளவு வசதியான ஒரு கூட்டை கட்டிக்கிட்டு அதில் சந்தோஷமாக தன்னோட முட்டையோட வாழ்ந்து வருது.
இன்னைக்கு எப்படியும் என்னோட முட்டையிலேருந்து குஞ்சு வெளியில வந்துடும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா முட்டையில ரொம்ப அசைவு தெரியுது. அதுக்குள்ள நான் போய் உணவு தேடிக்கிட்டு வந்துடுறேன்
இப்படின்னு சொல்லிட்டு மீனா குருவி உணவு தேடிட்டு வரும்போது ரொம்ப மழை பெய்ய ஆரம்பிச்சிடுது. இதனால ரொம்பவே வேகமாக மீனா குருவி தன்னோட வீட்டுக்கு திரும்பி வருது. வீட்டுக்கு வந்து பார்த்தா முட்டையிலேருந்து காகத்தோட குஞ்சு இருக்கிறத பார்த்து மீனா குருவி ரொம்பவே அழுக ஆரம்பிச்சிடுது.
அட கொடுமையே, இவ்வளவு நாளாக நான் அந்த காகத்தோட முட்டையவா வளர்த்து வந்தேன். அது எவ்வளவு வேதனைப்பட்டுச்சு. என் முட்டையை தொலைச்சிட்டு நான் காகத்தோட முட்டையை என் முட்டைன்னு நினச்சி வளர்த்துருக்கேனே. கடவுளே, இந்த பாவம் என்னை சும்மா விடாது. என்னை நான் மன்னிச்சிடு கடவுளே. தெரியாத்தனமாக நான் வளர்த்துட்டேன். அந்த காகத்துக்கிட்ட நான் இப்போவே மன்னிப்பு கேட்கறணும். இல்லைன்னா அந்த காகத்தோட கண்ணீர் என்னை சும்மாவே விடாது. கடவுளே, என்னை மன்னிச்சிடு.
இந்த மாதிரி மீனா குருவி ரொம்பவே வேதனையில் அழுக ஆரம்பிச்சிடுச்சு. நடக்கிறது எதுவுமே புரியாமல் காலுக்காகத்தோட குழந்தை மீனா குருவியவே வெறிச்சு வெறிச்சு பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. மீனா குருவி ரொம்ப நேரம் இப்படி புலம்பிக்கிட்டே இருந்தது. உடனே வேகமாக காலுக்காகத்தை தேடி அந்த மலைக்குள்ளே மீனா குருவி பறந்து போக ஆரம்பித்தது. ரொம்ப வேகமாக காலுக்காகத்தோட இருப்பிடத்தை நோக்கி மீனா குருவி பறந்து போய்கிட்டு இருந்துச்சு. வரும்போது காலுக்காகத்தை கையோட கூட்டிகிட்டு வந்துச்சு. காலுக்காகம் எதுக்கு இந்த மலையில் மீனா நம்மளை கூட்டிகிட்டு வருதுன்னு புரியாமையே வந்துக்கிட்டு இருந்துச்சு.
காலு, என்ன மன்னிச்சிடு. என்னோட முட்டை அந்த புயல்ல தொலைஞ்சு போயிடுச்சு. ஆனா தண்ணியில இந்த முட்டை வந்ததை பார்த்து இதுதான் என் முட்டைன்னு நினைச்சு நான் வளர்த்தேன். ஆனா இது உன்னோட முட்டைன்னு எனக்கு நிஜமாவே தெரியாது. என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிடு காலு. உன்னோட கண்ணீர் எத்தனை நாள் நான் பார்த்துருந்துருப்பேன். ஆனா சத்தியமா இது உன் முட்டைன்னு எனக்கு தெரியாது.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மீனா. என்னோட முட்டை திரும்ப கிடைக்காதுன்னு தான் நான் நினைச்சேன். ஆனா உன்னோட வார்த்தைகள் பளிச்சிடுச்சு பாத்தியா? நீ சொன்ன மாதிரியே எனக்கு என்னோட முட்டையில இருந்து என்னோட குஞ்சு ரொம்ப பத்திரமா கிடைச்சிடுச்சு. இதுக்கெல்லாம் காரணம் நீ தான். நான் உனக்கு தான் நன்றி சொல்லணும். நீ இல்லைன்னா, என்னோட மட்டும் இல்லைன்னா என்னோட குஞ்சு எனக்கு இவ்வளோ பாதுகாப்பாக திரும்ப கிடைச்சிருக்காது. உன்னை நான் மறக்கவே மாட்டேன். நீ செய்த உதவிக்கு ரொம்ப நன்றி மீனா.
என்னதான் இருந்தாலும் உன்னோட கண்ணீருக்கு நான் காரணமாயிட்டேன்ல காலு, என்னை மன்னிச்சிடு காலு. இந்த வீட்டையும் உன்னோட குழந்தையும் நீனே பார்த்துக்கோ. நான் செஞ்ச பாவத்துக்கு இந்த வீட்டை நீ எடுத்துக்கோ. என்னை மன்னிச்சிடு தயவு செஞ்சு. மனசுல எதுவும் வச்சுக்காத. நான் பழையபடி மரத்தடியிலேயே வாழ்ந்துக்கிறேன்.
இப்படின்னு சொல்லிட்டு மீனா குருவி அழுதுகிட்டே தான் தெரியாமல் தவறு பண்ணிட்டோம்னு நினச்சி ரொம்ப மனசளவில் நொந்து போய் அந்த மலைக்குள்ளேயே தன்னோட பழைய வீட்டை நோக்கி பறந்து போச்சு. மறுபடியும் மீனா குருவி அந்த மரத்தடியில் அதே கூட்டில் வாழ ஆரம்பித்தது. தன்னோட முட்டையின் நினைவுகளும் காலுக்காகத்தோட முட்டையை நம்ம எடுத்து வளர்த்தோமே அந்த கஷ்டமும் மீனாக்குருவியை ரொம்பவே பாடாப்படுத்துச்சு. இருந்தாலும் காலுக்காகத்தோட முட்டையவும் அதோடைய குழந்தைய பத்திரமா ஒப்படைச்ச ஒரு சந்தோஷத்தில் மீனாக்குருவி ஏதோ மன அமைதியோட அந்த மரத்தடியில் வாழ்ந்து வந்துச்சு. நன்றி. அது ஒரு பச்சை பசேல்னு அழகான அடர்ந்த காடு. அந்த காட்டில் உள்ள ஒரு மரத்தில் ரெண்டு அழகான கூடுகள் இருந்துச்சு. அதில் ஒரு கூட்டில் மீனுக்குருவி வாழ்ந்து வருது. மீனுக்குருவிக்கு பக்கத்து கூட்டில் உள்ளதில் ஒரு காகமும் அதனோட குழந்தையும் வாழ்ந்து வர்றாங்க. மீனுக்குருவி இப்போதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரெண்டு அழகான முட்டைகளை இட்டு இருந்துச்சு. மீனுக்குருவி தன்னை விட தன்னோட முட்டைகள் மேலே ரொம்பவும் அளவுக்கு அதிகமான பாசமும் அன்பும் கொண்டிருந்துச்சு.
நான் இப்போ உணவு எடுக்கிறதுக்காக காட்டுக்கு போகணும். ஆனா என்னோட முட்டைகள் தனியா இருக்குமே.
தன்னோட முட்டைகள் தனியாக இருக்கும்னு நினச்சி பயந்த மீனுக்குருவி மனசுக்குள்ளேயே இந்த மாதிரி நினச்சிக்கிச்சு.
நம்ம பேசாம பக்கத்து கூட்டுல உள்ள காகத்துக்கிட்ட உதவி கேட்க வேண்டியதுதான். காகமண்ணே, காகமண்ணே, என்னோட முட்டைங்களை நான் உணவு எடுத்துட்டு வர்ற வரைக்கும் உங்களால பார்த்துக்க முடியுமா?
சரி மீனுக்குருவி, ஆனா எனக்கு யாரு உணவு எடுத்துட்டு வருவா? எனக்கும் என் பையனுக்கும்.
நான் போய் உங்க ரெண்டு பேத்துக்கும் சேர்த்தே உணவு எடுத்துட்டு வருவேன்.
அப்படியா? அப்ப சரி, நான் உன்னோட முட்டைகளை தாராளமா கவனிச்சுக்கிறேன்.
ரொம்ப நன்றி காகமண்ணே. நான் உங்க ரெண்டு பேத்துக்கும் தேவையான அளவு உணவுகளை எடுத்துக்கிட்டு வர்றேன்.
ரொம்ப சந்தோஷம். தினமும் இதே மாதிரி நான் உன்னோட முட்டைகளை கவனிச்சுக்கிறேன். நீ எனக்கும் என் பையனுக்கும் தேவையான உணவுகளை எடுத்துட்டு வா.
ரொம்ப சந்தோஷம் காகமண்ணே. இந்த உதவியை நான் எப்பவும் மறக்க மாட்டேன்.
இந்த மாதிரி சொல்லிட்டு மீனுக்குருவி உணவு எடுக்கிறதுக்காக காட்டுக்கு போயிட்டு திரும்பி வருது. கொண்டு வந்த உணவுப் பொருட்களை காகத்துக்கும் காகத்தோட குழந்தைக்கும் கொடுத்துட்டு மீனுக்குருவியும் சந்தோஷமாக சாப்பிட்டுக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் ஒரு நாள் மீனுக்குருவி உணவெடுக்க காட்டுக்கு போகுது. அந்த சமயம் மீனுக்குருவியோட முட்டைகளில் ஏதோ அசைவு தெரியுது. அதை கவனிச்சிருச்சு காகம்.
அட, அந்த முட்டைகள்ல ஏதோ அசைவு தெரியுது. அப்பன்னா குஞ்சுகள் வெளியில வரப்போகுதுன்னு அர்த்தம். குழந்தை, நீ வீட்டுல பத்திரமா இரு. நான் அந்த கூட்டுல போய் அந்த முட்டைகளை கவனமா பாத்துக்கிறேன்.
தன்னோட குழந்தைகிட்ட இந்த மாதிரி சொல்லிட்டு வேக வேகமாக பறந்து மீனுக்குருவியோட கூட்டில் வந்து உட்காருது காகம். மீனுக்குருவியோட முட்டைகள் கீழே விழுந்துடாம காகம் ரொம்பவே கவனமாக பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. கொஞ்ச நேரத்திலேயே முட்டைகள்ல இருந்து இரண்டு அழகான குஞ்சுகள் வெளியே வந்துடுச்சு.
அட, மீனுக்குருவியோட குழந்தை எவ்வளவு அழகா இருக்குதுங்க. நல்ல அழகான நிறத்துலையும் எவ்வளவு அழகா இருக்குதுங்க. இந்த ரெண்டு குருவிங்களும் நல்ல ஆரோக்கியமா இருக்குதுங்க. கடவுளுக்கு நன்றி.
இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே மீனுக்குருவி வந்துடுது.
அட, என்னோட குழந்தைங்க எவ்வளோ அழகா இருக்கிறாங்க ரெண்டு பேரும். இவங்கள நான் ரொம்பவே நல்லா கவனமா பாத்துக்குவேன்.
தன்னோட குழந்தைங்களை பார்த்த சந்தோஷத்துல மீனுக்குருவி காகத்தையும் காகத்தோட குழந்தைக்கும் உணவு எடுத்துட்டு வர்றதை மறந்துடுச்சு.
அட, இந்த மீனுக்குருவி நம்ம எவ்வளவு உதவி செஞ்சோம், அந்த நன்றியை மறந்துட்டு இப்போ நம்மள இந்த மீனுக்குருவி கண்டுக்க கூட மாட்டேங்குது.
இந்த மாதிரி காலுக்காகம் புலம்பிக்கிட்டு இருக்கும்போதே காட்டுல அடமழை பெய்ய ஆரம்பிச்சது.
அட, என்ன இது? இந்த நேரம் பார்த்து இவ்வளவு மழையா? ஐயையோ, என் குழந்தைங்க வேற இப்பதான் முட்டையில இருந்து வெளியில வந்திருக்கிறாங்க. எப்படி இந்த மழையை தாங்குவாங்க? நான் போய் ஏதாச்சும் கொடை கிடைக்குதான்னு பார்த்து எடுத்துட்டு வர்றேன்.
இந்த மாதிரி சொல்லிட்டு மீனுக்குருவி கொடையை தேடி காட்டுக்கு போயிடுது.
அட, இந்த மீனுக்குருவிக்கு அறிவே இல்லை. குழந்தைங்களை இப்படி மழையில நனைய விட்டுட்டு எங்க போகுது?
காலுக்காகம் இப்படி புலம்பிக்கிட்டு இருக்க கொஞ்ச நேரத்திலேயே மீனுக்குருவி ஒரு அழகான கொடையை எடுத்துக்கிட்டு தன்னோட கூட்டுக்கு வந்துடுச்சு.
அப்பா, நீங்க ஏதோ மீனுக்குருவிக்கு அறிவில்லைன்ட்டீங்க. ஆனா அது தன்னோட குழந்தைங்களுக்காக கொடை எடுக்கிறதுக்காக போயிருக்கு. அந்த கொடை ரொம்ப அழகா இருக்குல்ல, நம்ம எடுத்துக்கலாமா? ஆமா மகனே, நீ சொல்றதும் சரிதான். அந்த மீனுக்குருவி எடுத்துட்டு வந்த கொடை ரொம்ப அழகா இருக்கு. எப்படியாச்சும் நம்ம அதை எடுத்துக்கணும்.
ஆனால் மீனுக்குருவியோ தன்னோட குழந்தைகளுக்கு ரொம்பவே பாதுகாப்பாக அந்த கொடையை வச்சுட்டு மழையில் நனையாமல் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மீனுக்குருவி வீட்டில் இல்லாத நேரம் பார்த்து காகம் அந்த கொடையை திருடிருச்சு. திரும்பி வீட்டுக்கு வந்து பார்த்த மீனுக்குருவி,
அட, இந்த காகம் ஏன் இப்படி இருக்குது? நான் அதுக்கு என்ன பாவம் செஞ்சேன்?
இந்த மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு.
அப்பா, இந்த கொடைக்குள்ள ரொம்ப கத கதப்பா இருக்குது. எனக்கு இந்த கொடைய ரொம்பவே பிடிச்சிருக்குப்பா. ஆமா மகன், நீங்க சொல்றதும் உண்மைதான். இந்த கொடை ரொம்ப சூப்பரா இருக்கு.
அப்போது அங்கேருந்து பறந்து வந்த ஒரு கழுகு காகத்தையும் காகத்தோட குழந்தையவும் ரொம்பவே பலமாக அடித்து போட்டுட்டு அந்த கொடையை தூக்கிட்டு போயிடுச்சு.
இந்த கதையோட நீதி என்னன்னா, நீ ஒருத்தருக்கு என்ன செய்யறியோ அதுதான் திரும்ப உனக்கு வட்டியும் முதலுமா கிடைக்கும். Thank you. Subscribe for more videos.